சாப்பிட்டு வேலை செய்யுங்க மட்டுங்களா சாப்பாடு ஆயிடுச்சு இல்லை ஆயிடுச்சா இல்லை காசு இல்லையாட்டா சாம்பார் சாப்பிடுங்களா படுத்துக்கிறேன் சும்மா சாப்பிட்டீங்களா சாப்படுங்க எங்க யார சாப்பாடு கொடுக்கணும் சாப்பாடு நீங்க சாப்பிட்டீங்களா நீங்க சாப்பிட ஆ

போயிட்டு வரேன் பார்ப்பட்டு பார்ப்பட்டுக்கு போறேன் ஆமா சரி வரேன் உள்ள தருவாங்களாப்பாரு வாங்கிப்பா வாங்கிக்க வாங்கிக்க சாப்பிட்டுப்போருங்க போகிற சாப்பிடுக்கவா சாப்பிட்டிங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிடலாம் சாப்பிட வாங்கிக்க வாங்க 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 ஏங்க எங்க வாங்க